sri kuberun TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக பதினெட்டு ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் பயிற்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்று நான்கு மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும்பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நடத்த நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள், செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத மே பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனி இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறதுன்னு சொல்லி பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். சுபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ராசியிலே குரு சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் அவர் மே மாதம் மாறிவிடுவார். ஜென்ம குருவாக இருந்து குரு ரெண்டில் மாறிடுவார். அதே அதே போல் ராகு கேது பயிற்சியும் வருகிறது, சனி பயிற்சியும் வருகிறது. அப்போது கிரகங்கள் எல்லாம் மாறும்பொழுது உங்களோட வாழ்க்கையும் கண்டிப்பாக மாறப்போகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இதனால் இருக்கப்பட்டிருந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே ஓடி ஒளிஞ்சிரும். கை கட்டி போட்டாமல் இருந்திருக்கும், கை கட்டினது வாய் கட்டாமல் போயிருக்கும்.
அது மாதிரி எல்லாமே நீங்கள் போனால் ஒருத்தரை பார்க்க போனால் அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு உதவி கேட்டிருந்தீங்கன்னா அது கிடச்சிருக்காது. இதெல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கிரகங்கள் மாறும்போது தான் அதனுடைய பலன்களும் மாறும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அனுகூலமான பலன் தாங்க நடக்க போகுது. நிறைய பொருட்கள் வரவு ஏற்படும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும், கொடுக்கல் வாங்கல் வந்து சீராக இருக்கும், பணப்பற்றாக்குறை தீரும், கடன் வாங்கி கடன் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாமே இப்போ விலகிடும். உங்கள் சுய உழைப்பாலேயே அந்த கடனை அடைப்பீங்க. உங்கள் சொந்த பணத்தினாலேயே உங்கள் வா உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு தேடி வந்து எல்லாமே உதவி பண்ணுவாங்க. தேடி வந்து எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புத்திர புத்திரிகள் வழியிலே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் சில பேர் புத்திர புத்திரிகள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இருந்தாலும் அதெல்லாம் வந்து அப்புறம் கால முடிவில் சரி செய்யப்படும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு அறிஞ்ச தெரிஞ்ச வீட்டிலே கொஞ்சம் வளர்க்கலாம், அல்ல ஹாஸ்டலில் சேர்த்து பண்ணலாம். அப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க மூலிமா வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகிவிடும். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் ஏற்படும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அந்த தங்க நகைகள்லாம் இருந்திருக்கும் பாருங்கள், அடமானம் வைத்திருப்பீங்க, அதெல்லாமே வீட்டுக்கு வந்துடுவோம். அதெல்லாம் மீட்டு வந்துடுவீங்க. அது போ அதுவே பெரிய விஷயம் தானே. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஒரு ஃபங்க்ஷன் போக முடியலையே, நகை நட்டு இல்லையே அப்படிலாம் கவலைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாமே இப்போ இந்த வருடம் கண்டிப்பாக தீர்க்கப்படும். உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும் நகை நட்டுலாம். அப்போ அதை போயிட்டு போட்டுன்னு வருவீங்க, போவீங்க. நல்ல விஷயமா இருக்க போகுது, சந்தோஷமாக இருப்பீங்க. அரசாங்கத்துடைய தொடர்பு கிடைக்கும். அவங்க மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. எதிர்பாராத ஒரு திருப்பம் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும். அது ஒரு பெண்மணியால் கண்டிப்பாக ஏற்படும். அவர்கள் வந்து நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். அந்த வகையில் வந்து அவங்க உதவி மூலிமா கிடைச்சி அவங்க மூலிமா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி வா வர்த்தக வாணிகம் கண்டிப்பாக சீர்படும். வண்டி வாகனம் வச்சுருக்கவங்க எல்லாமே அந்த வாகனத்து மூலிமா நல்ல உபயோகமான பலனை அனுபவிக்க போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ரொம்ப ஏற்றமான பலனாக இருக்கும். அந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன துணை நடிகர்கள் எல்லாமே நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு அடிக்கடி வாய்ப்புகள் கிடைக்கும். அது சின்ன திரையாக இருக்கட்டும், பெரிய திரையாகட்டும், எல்லாமே கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்ற ஏற்றமாக இருக்க போகுது. பெண்களுக்கு தேவையான பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா சீரமாக சிறப்பாக இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு பல வகையான லாபங்கள் ஏற்பட போகுது. பெண் முன்னேற்றங்கள் ஏற்படும் கண்டிப்பாக. பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பெண்கள் வந்து ஒரு குழுவை ஏற்படுத்தி அது மூலிமா நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவாங்க. எல்லாமே ஒற்றுமையாக குரூப்பாக தான் செய்ய முடியும் அப்படின்ட்டு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அவங்க எல்லாமே ஒற்றுமையாக இருந்து அவங்களுக்கு தேவையானதும் செய்வாங்க, மக்களுக்கு தேவையானதும் செய்வாங்க. அப்படி தான் நடக்க போகுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடம் வாங்கல் விற்றல், அப்புறம் வீடு வாங்கல் விற்றல் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாமே நல்லா நல்லா நடக்கும். அந்த துறை வந்து நல்லா பேசப்படும், நல்லாவே இருக்கும், லாபங்களும் அதில் கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பெரிய முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி போக போகிறீங்க. பெரிய மனுஷனுடைய பாதுகாப்பு கிடைக்கும், அவங்களுடைய அறிவுரை அறிவுரை கிடைக்கும், அது மூலிமா நல்லது நடக்கும். வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். நிறைய கோயில்களுங்க போயிட்டு வருவீங்க, ஆன்மீக பயணங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க, இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் பார்த்திங்கன்னா புதிய முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். புதுசாக ஒன்று ஆரம்பிப்பீங்க இல்லையா, ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க, இதை செயல்படுத்தலாமா வேண்டாமான்னு அப்படியே ஒரு யோசனையிலே இருந்திருப்பீங்க. அது இப்போது நிறைவேற்றப்படும். கண்டிப்பாக நிறைவேற்றப்பட்டு அதில் ஜெயிச்சு வெற்றி காட்டு வெற்றி பெற்றுடுவீங்க. ஆ எப்படி வந்துட்டப்பா, ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டே இருந்தேன், இன்றைக்கி தான் இந்த வருஷம் நல்ல பலனாக எனக்கு மனசில் பட்டுது, அதனால் நான் இறங்கினேன், ஜெயிச்சிட்டேன் அப்படின்னுவீங்க. இப்படி தான் நடக்க போகுது. இது இல்லாமல் சமூகத்தில் ஒரு உயர்ந்த மதிப்பிலையோ அந்தஸ்துலையோ இருக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசிக்காரங்க இருக்க போகிறாங்க. இது மாதிரிலாம் வரப்போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பயணங்கள் மூலிமா லாபங்கள் கிடைக்கும். புதிய நட்புகள் தொடரும், புதிய நட்புகள் தொடரும். ரிஷபராசிக்காரங்க நிறைய நட்புகள் வகையில் அதிகமான தொடர்புகள் ஏற்படும். அது மூலிமா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க, அதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டு, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நல்லா உங்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்க போகுது. பணத்தை போட்டு பணத்தை எடுக்கலாம், இது மாதிரிலாம் உங்களுக்கு செய்யப்படுது. இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒரு நாலஞ்சு மாதம் கழிந்த பிறகு கண்டிப்பாக நடக்க போகுது. அதன் மூலிமா நல்ல லாபங்களை பெற போகிறீங்க. மனது சந்தோஷமாக இருக்கும். எப்பவுமே பணம் வந்து போயிட்டே இருந்தாலே கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பாங்க. எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி செய்வீங்க, எல்லாமே இதை நடத்தி காட்டுவீங்க, முடித்து காட்டுவீங்க. இது இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் சில சில உடல்நிலைகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அப்பப்போ நீங்கள் அதை பணம் வந்துட்டாலே எல்லாமே பத்தும் பறந்துமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு அந்த உடல்நலனையும் அந்த சரி பண்ணிப்பீங்க. நீங்களே மருத்துவ பரிசோதனை பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிப்பீங்க. பெரிய பிரச்சனை ஒன்றும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இப்படிலாம் நடக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து, உங்களுடைய முயற்சியை பார்த்து அவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சினிமாவில் புது புதிய திறமைகள் உள்ளவங்களாம் வெளிப்படுத்துவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட திறமைகள் உள்ளவங்களாமே பிரபலமாக போகிறீங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. மாணவ மாணவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய படிப்பில் ஒரு நேரம் படிப்பு இருக்கும், ஒரு நேரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க. மாறி மாறி தான் இருக்க போகுது, அது மாதிரி தான் இருக்கும். விவசாயிகள்லாம் நல்ல செழிப்பாக இருப்பாங்க, நல்ல காலத்து நேரம் அறிஞ்சு செயல்படுவாங்க, அதில் அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையாக தான் இருக்க போகுது இந்த வருடம். அவங்க நினச்சதை சாதிப்பாங்க.
சுய முயற்சி வெற்றி தரும். அது இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து எல்லாருமே அவங்க பாடுபட்டு அதன் மூலிமா பேரும் பிரபலமாகும், அதுக்குண்டான லாபமும் கிடைக்க போகுது அவங்களுக்கு. இந்த மாதிரிலாம் கிடைக்கும். அடுத்ததாக்க இறை பரிகாரம் பார்க்கும்போது நீங்கள் ரிஷபராசின்ற போது சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு அதிதேவதை லக்ஷ்மின்னு சொல்லப்படுகிறது. லக்ஷ்மின்ற போது தாயார், அம்மன், எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்போது தாயார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். புதன்கிழமை பெருமாள் வழிபாடு, வெள்ளிக்கிழமை தாயார் வழிபாடு, அம்மன் வழிபாடு, இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. விளக்கு போட்டு வாங்க. அம்மனுக்கு எலுமிச்சப்பழம் மாலை போட்டு வாங்க, அது மாதிரி சாத்திட்டு வாங்க. பெருமாளுக்கு வந்து புதன்கிழமையில் துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் தாயாருக்கு குங்குமம் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த செய்யக்கூடிய அந்த இறை வழிபாடு மூலிமா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இந்த கிரகங்களுடைய அந்த குறைவு பார்வை இருக்கு இல்லையா, கெடு பார்வை இருக்கும், அதெல்லாம் குறைஞ்சி நல்ல பார்வை தான் கிடைக்க போகுது. அப்போது இறை வழிபாடு பண்ணும்போது அந்த தெய்வங்களுடைய பார்வை உங்கள் மேலே விழும். அப்போ உங்கள் மேலே அந்த பார்வை விழும்போது கிரகங்களுடைய பார்வை வந்து நசித்து போகும். அது கெட்ட பார்வையாக தான் நசித்து போகும். சில கிரகங்கள் நல்ல நேரம் தான் நல்லது தான் செய்யும். அப்போ ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட சக்தி கிடைக்கும். அப்போ நீங்கள் இறை வழிபாடு அந்த இறை சக்தியும் கிடைக்கும், அந்த கிரகத்துடைய சக்தியும் கிடைக்கும். அப்போ நான் இன்னும் நல்லா இருக்கும், ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும், எல்லாமே நல்லது நடக்கும். சொல்லுவோம் இல்லையா, நான் போனேன் ஒன்று நினச்சின்னு போனேன் ரெண்டுக்கு முடிஞ்சிச்சுன்னுவாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு வேலை போனோம் ரெண்டு வேலை முடிஞ்சிச்சுன்னுவீங்க. அது மாதிரி தான் நடக்க போகுது. இதல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் நீங்கள் பெரும்பாலும் வணங்கக்கூடிய தெய்வமாக போற்றப்படக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எம்பெருமான் தாயாருடைய இருக்கக்கூடிய அந்த பெருமாள் லக்ஷ்மி நாராயண பெருமாள், இவங்களை இந்த வருடம் நீங்கள் வணங்கிட்டு வரணும். லக்ஷ்மி நாராயண பெருமாள் வணங்கிட வணங்கிட உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்கும். தான தர்மம்னு பார்க்கும் பொழுது நிறைய துணிமணிகள் வாங்கி கொடுங்க. அது இல்லாமல் பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். உணவு பெரும்பாலும் திரவ உணவு வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு தேவையான உடைகள், அப்புறம் தேவையான பொருட்கள், இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். அதுக்குண்டான அதாவது நல்ல ஒரு இப்போது எல்லாருமே இல்லாததான் ஒன்றா இருப்போம். அப்போ நம்ம வாங்கி கொடுக்கும்போது இன்னும் நல்லா விசேஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு செருப்பு கூட இருப்பாங்க, நல்ல செருப்பை பார்த்து வாங்கி கொடுக்கலாம், தவறு இல்லை. அவங்களுக்கு மட்டமாக தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மகிட்ட இருக்கிற வசதிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லதாகவே இருக்கலாம். அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க. துணிமணிலையும் அதுக்கு நல்லா பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக இருக்க மாதிரி வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு தடவை தான் வாங்கி தரப்போகிறோம். அதே மாதிரி செஞ்சுட்டு வந்தாலே அவங்க ரொம்ப அவங்களுடைய வாழ்த்து உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வெளியே விட்டே சொல்லுவாங்க, பெரும்பாலும் பேர் மனசிலே வாழ்த்துவாங்க. இதெல்லாமே நடக்கும். அதனால தான் தான தர்மம் பண்ணணும்னு சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும். பண்ணாமல் இருக்கக்கூடாது.
ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல போகல. நம்ம சொல்லிட்டு வரது எல்லாமே நடுத்தர வர்க்கத்தினர் தான். அவங்க தான் கா காலம்புற கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒன்றும் இல்லாதவங்க ஒன்றும் கஷ்டப்படுறதில்ல, பெரிய செல்வந்தர்கள் கஷ்டப்படுறதில்ல. இந்த நடுநிலையாக இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் சொல்கிறேன் இல்லையா, அந்த நடுநிலை அவங்க அந்த மக்கள் அந்த வர்க்கத்தினர் தான் கஷ்டப்படுறாங்க. அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்க தான் செய்யும். அப்போ அவங்க அந்த தான தர்மம் கண்டிப்பாக செய்யலாம். அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வரோம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தைந்தாயிரம் கண்டிப்பாக அவங்க நல்லதாக இருக்கும்னு சொல்லி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. மேன்மேலும் ஏற்றமாக இருக்க போது உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே நன்மை தர காத்திருக்கிறது. ஒரு நாலஞ்சு மாதங்கள் கழித்த பிறகு உங்களுடைய கிரக மாற்றத்தினால எல்லா நலனும் எல்லா நலனும் பெற்று வாழ போகிறீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.